Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஆலிவ் ஆயிலில் அத்திப்பழத்தை 40 நாட்கள் ஊற வைத்து சாப்பிட்டால் உடலில் ஏற்படும் அற்புதங்கள். தற்போதைய மோசமான மற்றும் ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கத்தால் நம் உடலில் பாக்டீரியாக்கள் அதிகம் சேர்வதோடு அதன் வளர்ச்சியும் அதிகரிக்கிறது. இப்படி உடலில் பாக்டீரியாக்கள் அதிகமாகும் போது பல்வேறு நோய்களால் அவஸ்தைப்படுவதோடு அவற்றை நீக்கும் சிகிச்சை கடினமாக இருக்கும். ஆனால் நாங்கள் கூறுகின்ற அருமருந்தால் கிடைக்கும் நன்மைகளோ ஏராளம். இங்கு அந்த மருந்து குறித்தும் அவற்றை உட்கொள்வதால் உடலிலுள் ஏற்படும் அற்புதங்கள் குறித்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கேட்டு நீங்களும் பயன்பெறுங்கள்.
tamilvoice.com.
மருந்து தயாரிக்க தேவையான பொருட்கள்: உலர்ந்த அத்திப்பழம் 40 துண்டுகள், ஆலிவ் ஆயில். தயாரிக்கும் முறை: முதலில் உலர்ந்த அத்திப்பழத்தை ஒரு குடுவையில் போட்டு அதில் ஆலிவ் ஆயிலை குடுவை முழுவதும் நிரப்ப வேண்டும். அந்த குடுவையை மூடி வைத்து 40 நாட்கள் ஊற வைக்க வேண்டும். பிறகு அந்த அத்திப்பழத்தை தினமும் உணவு உட்கொள்ளும் முன் சாப்பிட வேண்டும்.
tamilvoice.com.
பாக்டீரியாக்கள் அழியும். ஆலிவ் ஆயிலில் ஊற வைத்த அத்திப்பழத்தை சாப்பிட்டால் உடலில் மூலை முடுக்குகளில் உள்ள பாக்டீரியாக்கள் மற்றும் தீங்கு விளைவிக்கும் கிருமிகள் அழிக்கப்பட்டு வெளியேற்றப்படும்.
tamilvoice.com.
Calcium. அத்திப்பழத்தில் பால் பொருட்களுக்கு இணையான அளவு கல்சியம் உள்ளது. எனவே பால் பொருட்கள் சேராதவர்கள் அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் கல்சியம் குறைபாடு ஏற்படுவதை தடுக்கலாம்.
tamilvoice.com.
எடை குறைவு. அத்திப்பழத்தில் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் இதனை தினமும் ஒன்று சாப்பிட்டு வர உடல் எடை குறைவது தூண்டப்படும்.
tamilvoice.com.
இரத்த அழுத்தம் குறையும். அத்திப்பழத்தில் பொட்டாசியம் வளமாக உள்ளது. இச்சத்து இரத்த அழுத்தத்தை சீராக்கி உடலில் இதர முக்கிய செயற்பாடுகளுக்கும் உதவும். மேலும் இதிலுள்ள ஒமேகா 3 மற்றும் ஒமேகா 6 கொழுப்பு அமிலங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் மற்றும் குரோனரி இதய நோயில் இருந்து பாதுகாக்கும்.
tamilvoice.com.
இதர நன்மைகள்: ஆலிவ் ஆயிலில் ஊற வைத்த அத்திப்பழத்தை சாப்பிட்டால் செரிமான பிரச்சனைகள், மலச்சிக்கல், உயர் கொலஸ்ட்ரால், இரத்த சோகை, ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அலர்ஜி மற்றும் மலட்டுத்தன்மை பிரச்சனையில் இருந்து விடுவிக்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், ஆலிவ் ஆயிலில் அத்திப்பழத்தை 40 நாட்கள் ஊற வைத்து சாப்பிட்டால் உடலில் ஏற்படும் அற்புதங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.